பஞ்சாபி, கடைசி மூச்சுள்ள வரைக்கும் ஆச்சார அனுஷ்டானம் தவறாம வாழ்ந்தவன் இந்த அபிராமி பாட்டி.
ஆமா,
அதனாலதான் இந்த சாவுக்கு வந்தோம். இது முடிஞ்சதும் உங்களை ஜாதி பிரஷ்டம் பண்ண போறோம்.
வேற வழியே இல்லையா?
அப்படின்னா உங்க பொண்ணு வேத்த ஜாதிக்காரனோட ஓடி போனதுக்கு பரிகாரம் பண்ணணும்.
என்ன பண்ணணும் சொல்லுங்க.
உங்க தாயார் இறந்து போனதுக்கு எப்படி காரியம் பண்றாளோ அதே மாதிரி உம்ம பொண்ணு செத்து போயிட்டதா நினைச்சுட்டு அவளுக்கும் காரியம் பண்ணணும்.
சரி, நம்ம ஜாதியும் சம்பிரதாயமும் என்ன கட்டளையிடுறதோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன்.
அப்ப சரி, சவத்தை எடுங்க.
சங்கரி, நீ இப்படியே சதா கவலைப்பட்டுக்கிட்டே இருந்த எப்படி?
பெத்தவங்களை ஒதுக்கிட்டு இப்படி ஹோட்டல் ரூம்ல வந்து தங்கிட்டு இருக்கோமே, அதை நினைச்சுதாங்க நான் கவலைப்படுறேன்.
பெத்தவங்க உண்மையிலே பாசமுள்ளவங்களா இருந்திருந்தா நிச்சயம் நம்மள ஆசீர்வாதம் பண்ணியிருந்திருப்பாங்க. சகுந்தலை கூட தான் தந்தைக்கு தெரியாம துஷ்யந்தனை காதலிச்சா, காந்தர்வ திருமணம் பண்ணிக்கிட்டா. அது அவளுடைய தந்தை ஏத்துக்கலையா? அந்த தம்பதிகளை ஆசீர்வாதம் பண்ணலையா? நேரம் வரும்போது நமக்கு அது நடக்கலாம் இல்ல? நீ ஒண்ணும் கவலைப்படாத சங்கரி. நான் உடனடியா வாடகைக்கு ஒரு வீடு ஏற்பாடு பண்றேன். நாம முறைப்படி கல்யாணம் பண்ணிக்குவோம். ஆமா சங்கரி, அதுக்கப்புறம் நாம ரெண்டு பேரும் கணவன் மனைவிங்கிற உரிமையில சந்தோஷமா இருப்போம். சௌகரியமா குடும்பத்தை நடத்துவோம். நீ என்ன நம்பு சங்கரி.
நான் உங்களை மனப்பூர்வமா நம்பலைன்னா வீட்டை விட்டு வெளியேறி இவ்வளவு தூரம் உங்க கூட வந்திருப்பேனா?
சங்கரி, இதுதான் நம்ம இல்லற சாம்ராஜ்யத்தை நடத்துறதுக்காக நான் ஏற்பாடு பண்ணிருக்கிற வாடகை மாளிகை.
அது சரி, இல்லற சாம்ராஜ்யம் இனிமையா நடக்கணும்னா சில்லற சாம்ராஜ்யம் சரியா இருக்கணுமே, அதுக்கு வழி பண்ணியாச்சா?
ஆஹ், பண்ணாம இருப்பனா? இந்த ஊர்ல எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு. எனக்கு வரக்கூடிய சம்பளத்துல நமக்கு மட்டும் இல்ல, ஒரு அரை டஜன் குழந்தை பிறந்தாலும் சமாளிச்சுக்கலாம். போலாமா? வா.
கொஞ்சம் இல்லை சங்கரி, உனக்கு ஆரத்தி சுத்தி தேஷ்டி கழிச்சு உள்ள வாமான்னு சொல்றதுக்கு எங்க அம்மாவோ பாட்டியோ இப்ப இங்க இல்ல. அதனால அதெல்லாம் நானே செஞ்சிடுறேன்.
ஐயோ.
அப்பா, வலது காலை எடுத்து வச்சு உள்ள வாமா, வா.
ம்.
இதுதான் ஹால். நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்தா உட்கார வச்சு வசதியா பேசலாம். இது நம்ம டைனிங் ஹால். அதோ அங்க இருக்கு பாத்ரூம். கை காலெல்லாம் விஸ்தாரமா நீட்டி மடக்கி குளிக்கிறதா இருந்தா ஒருத்தர் மட்டும்தான் குளிக்கலாம். கட்டி பிடிச்சிட்டு குளிக்கிறதா இருந்தா நம்ம ரெண்டு பேருமே குளிக்கலாம். அம்மா சௌகரியம் எப்படியோ.
ஐயோ,
இதுதான் நம்ம அரண்மனையோட அந்தப்புறம். உட்கார், விலாவரியா பேசுவோம்.
உட்கார்ந்து பேசுற நேரம் அது. முதல்ல நான் வீட்டை ஒழுங்குபடுத்தணும். நான் போறேன்.
ஏய், இந்த கதையெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம். வீடெல்லாம் ஒழுங்காதான் இருக்கு. நீ வா. நீ வர போறியா இல்லையா?
நான் மாட்டேன். ஐயோ, என்னது?
வா.
ஐயோ, என்னது?
நேத்து வரைக்கும் நம்ம லாட்ஜில தானே இருந்தோம்.
ம்,
ஒரே அறையில தானே படுத்து தூங்கணும்.
ஆமா.
நான் உன்னை தொட்டேன்,
ம்,
கண்ணத்தை பிடிச்சி கிள்றது, கைய பிடிச்சி தடவுறது, இந்த மாதிரி ஏதாவது சில்மிஷம் பண்ண?
இல்ல இல்ல.
ஏன்? ஏன்னா நேத்து வரைக்கும் நீ பஞ்சாபகேச ஐயரோட பொண்ணு, இன்னைக்கு என்னோட மனைவி. நான் முறைப்படி தாலி கட்டின மனைவி.
அதனால
அதனால சங்கரி, என்னம்மா இது எனக்கு மட்டும் தனியா இலை போட்டிருக்க? நீ பக்கத்துல உட்கார், சேர்ந்தே சாப்பிடுவோம்.
ம், அது தப்பு. முதல்ல புருஷனுக்கு பரிமாறணும், அப்புறம் ஒரு மிச்சம் வச்ச சாதத்தை பிரசாதமா நினைச்சு சாப்பிடணும். அதான் ஒரு மனைவிக்கு சந்தோஷம்.
ஐயே, என்ன நீ பாட்டி காலத்து பழக்கத்தெல்லாம் பேசுற? எனக்கு பிடிக்காது. நீ பக்கத்துலயே உட்காரு, சேர்ந்தே சாப்பிடுவோம்.
ஐயோ, ம், எப்படிங்க நானும் உட்கார்ந்து பரிமாறுது யாரு?
நான் இருக்கேம்மா.
வாங்கக்கா வாங்க. பக்கத்து வீட்டு ஜானகி அக்கா, இவங்க உதவியாலதான் நான் இன்னைக்கு சமையலே முடிச்சேன் தெரியுமா?
ஓ, இந்த ஊர்ல நம்ம தனியா இல்ல, நமக்கும் சொந்தக்காரங்க இருக்காங்க.
சங்கரி, நீ இலை போட்டுட்டு உட்காருமா, நான் பரிமாறுறேன். உட்காருமா. புதுசா கல்யாணம் ஆன ஜோடி ரெண்டு பேரும் முதல்ல தித்திப்பு தான் சாப்பிடணும். இந்தாங்க தம்பி.
ஸ்வீட் ரொம்ப பிரமாதமா இருக்கு. உங்க வீட்டுல செஞ்சதா?
ஆமா தம்பி.
அப்பா, எனக்கு இனிமே கவலை இல்லை. உங்க தயவால சங்கர் இனிமே நல்லா சமைக்க கத்துக்குவா. நான் தப்பிச்சுக்கிட்டேன்பா.
சரி, நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, நான் போயிட்டு வரேன்.
அக்கா ஏன் போயிட்டாங்க?
உங்க அக்கா அனுபவசாலி, புரிஞ்சுக்கிட்டாங்க, போயிட்டாங்க.
என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க?
ஐயோ, இன்னும் நீ எல்கேஜி யூகேஜில தான் இருக்க.
ம், எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். என்ன நீங்க?
அது சரி, உன்னை நான் எப்ப டிகிரி ஹோல்டர் ஆக்க போறேன்னு எனக்கே தெரியல. புதுசா கல்யாணம் ஆனவங்க பக்கத்து பக்கத்துல உட்காந்து சாப்பிடுறோம். கையும் காலையும் சும்மா இருக்க முடியுமா?
ம், என் கை சும்மா இருக்குல்ல?
ஏன் கை சும்மா இருக்காதே?
ஐயோ, என்ன நீங்க சாப்பிடும்போது?
பார், ஒரு கை சாப்பிட இன்னொரு கை எதுக்கு தானே?
விடுங்க, அக்கா வந்துருவாங்க.
சங்கரி, நான் சும்மா இருக்கணும்னா நீ எனக்கு ஊட்டணும்.
நான் மாட்டேன், அக்கா வந்துருவாங்க.
இந்த மாதிரி ஏதாவது கசமுசம் ஆயிடக்கூடாதுன்னு தானே புத்திசாலிதனமா உங்க அக்கா ஒதுங்கிட்டாங்க. பார், நீ எனக்கு ஊட்டலன்னா நான் சாப்பிட மாட்டேன்.
ஒரே ஒரு தடவை,
ம், ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை.
ஒரே ஒரு தடவை தான்.
சங்கரி, இன்னொரு தடவை.
போங்க.
அப்ப நான் இன்னைக்கு பட்னி தான்.
என்னது?
என்ன சங்கரி, நீ போட்ட கோலத்தை நீயே ரசிச்சு பாத்துட்டு இருக்கிற?
ஒண்ணும் இல்லக்கா, கோலத்தை சரியா போட்டிருக்கேன் நான் பாத்துட்டு இருக்கேன்.
நீ எந்த கோலத்தை சொல்ற? தரையில போட்டிருக்கிற எந்த கோலத்தையா, இல்ல நீ தாயாக போறிய அந்த கோலத்தையா? உன்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டையுமே நீ சரியாதாமா போட்டிருக்க. எந்த தப்ப மறைச்சாலும் இந்த தப்ப மட்டும் மறைக்கவே முடியாது. வயத்துல இருக்கிறது ஆனா பொண்ணான்னு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான் பாக்கி.
அப்படின்னா
அதேதான், கல்யாணமாயி ரெண்டு வருஷமா உங்களுக்கு குழந்தையே இல்லைன்னு குறைப்பட்டீங்க இல்லையா? இப்போ உங்களுக்கு ஒரு வாரிசு உருவாகிட்டு இருக்கு.
சங்கரி,
கௌரி
அக்கா,
கௌரி, கௌரி, சௌக்கியமா இருக்கியா?
இருக்கேக்கா. அக்கா, நீ இந்த ஊர்லயா இருக்க?
ஆமா ஆமா. நீ எங்க எங்க வந்த?
குழந்தைக்கு முடி இறக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
யார் குழந்தை?
என் குழந்தைதான்.
அப்படியா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுக்கா.
கௌரி, உன்னை இந்த கோலத்துல பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? காலகாலத்துல கல்யாணம் நடக்கலைங்கிற ஒரே காரணத்தினால பெத்தவங்களோட வெறுப்பும் மத்தவங்களோட குத்தல் பேச்சும் என்ன எப்படி எல்லாம் சுட்டெரிச்சதுன்னு உனக்கு தெரியும்.
அது இருக்கட்டும் அக்கா, நீ எப்படி இருக்க?
என்னை பத்தி சொல்லிக்க ஒரு விசேஷமும் இல்ல. குழந்தை கூட.
தொடாதே, இத தொடறதுக்கு உனக்கு யோக்கியதை இல்லை.
அதை கேட்க நீங்க யாரு?
அக்கா, அவர்தான் என் ஆத்துக்காரர்.
கௌரி, இவரா? இவரா? இவரா புருஷன்?
ஆமா, நான் தான். நீ எவனையோ ஒருத்தனை இழுத்துண்டு ஓடிட்ட. அதனால உன் குடும்பத்தோட மானம் மரியாதை எல்லாம் போய் உங்க அப்பாவுக்கு தலகுனிவு ஏற்பட்டு போச்சு. அந்த அதிர்ச்சியை தாங்க முடியாம உங்க அபிராமி பாட்டியும் செத்து போனான். சரி சரி, இன்னொரு ஜாதிக்காரனோட ஓடி போன இவளோட உனக்கு என்ன பேச்சு? இவ காத்து பட்டாலே குழந்தை கலங்கப்பட்டுடும். வா வா.
அக்கா, அக்கா.